அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அடுத்த ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் இருக்குது அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கணும். அதாவது எப்போதுமே தமிழ் வருடம் பிறந்தது அப்படின்னா ஒவ்வொரு ராசியுமே நிறைய மாற்றங்கள் இருக்குங்க. அந்த வகையில் பன்னிரெண்டு ராசிக்கும் நாம் எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது அப்படிங்கிற இந்த ஒரு வீடியோவிலேயே முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் பன்னெண்டு ராசியில் எந்த ராசிக்காரங்க என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவில் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. நிறைய பேருக்கு இந்த தமிழ் புத்தாண்டு ரொம்பவே இந்த குரோதி வருடம் ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்க போகிறது, தலையெழுத்தை மாற்றக்கூடிய பலனாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவையெல்லாம் என்ன அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் சுவாரஸ்யமானதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
யூடியூப் சேனல்ல urchagam டிவின்ற சேனல் மூலியமா அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்துக்கிறாங்க. அந்த அட்வர்டைஸ்மெண்ட்ல ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் சொல்லிட்டு அதில் வந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டதில், இந்த கோவிலுக்கு போங்க, இந்த தீபம் ஏற்றுங்க, இந்த சாமியை வழிபடுங்க, உங்க பிரச்சனையெல்லாம் சரியாகும் அப்படின்னு இத்தனை வாரம் இந்த விரதம் இருங்க சொல்லி சொன்னதில் அவங்க வந்து ஓகே இது சா பண்ணி பார்த்ததில் அவங்களுக்கு எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆகி எனக்கும் சொன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நானும் யூடியூப்ல urchagam tv மூலயமா போய் அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்தேன். பார்த்ததில் வந்து ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் அந்த பர்சனுக்கு கால் பண்ணேன். அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா பவன் நம்பூதிரி. அவர் பெரிய பெரிய ஆளுங்க, நான் ஹீரோ ஹீரோயின்லாம் பார்த்தீங்கன்னா அவர் டேரெக்டாக மீட் பண்ணி அவங்களுக்குலாம் ஜாதகம் பார்க்குறாரு. ஸோ விஐபிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக மீட் பண்ணுறாரு. ஸோ நம்மள மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோன் காலில் நம்மளுக்கு என்ன தேவை, நம்மளோட என்ன நிலைமையில நம்ம இருக்கோம், நம்மளோட டேட்டா பர்த் வச்சு அவர் வந்து முழு ஜாதகத்தை சொல்லிடுறாரு. அப்போ நான் வந்து இந்த மாதிரி டேட்டா பர்த் சொன்னதில் வந்து இந்த நாள் இந்த சாமியை வழிபடுங்க, வராகி அம்மனை இந்த நாளில் இந்த தீபம் ஏற்றுங்க சொல்லி சொன்னார். ஸோ அந்த மாதிரி செஞ்சதில் அதிக பேர் பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோவை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அதனால தான் வந்து நான் இந்த வீடியோவை எடுத்து உங்களுக்கு போட்டேன். உங்கள் உங்களுக்கே தெரியும், கேரளா ஜோசியம்னாலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்போட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக பக்காவாக சொல்லுவாங்க சொல்லிட்டு ஏன் தீராத பிரச்சனை முதல்ல இருந்து கேரளாவில் போனீங்கன்னா இந்த ஜோதிடர் வந்து நம்போட்டி மூலியமா எல்லா பிரச்சனையும் தீரும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் இதனால பலனடைஞ்சிருக்காங்க. ஸோ அதனால தான் உங்களுக்கு இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சிருக்கேன். ஒரு ஒரு ஃபோன் நம்பரை வந்து நான் டேகாக ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிறேன். கரெக்டாக கான்டாக்ட் பண்ணி அவங்க கிட்ட நீங்கள் பேசலாம். அவரோட நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், நீங்களே செக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்களும் பலனடைங்க. நன்றி.
தமிழ் புத்தாண்டு முடிந்திருக்குங்க. இந்த நிலையில மேஷராசிக்காரங்களுக்கு அடுத்த ஒரு வருடத்திற்கு எந்த மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கலாம். நீங்க மேஷராசிக்காரர்கள் அப்படின்னா மறக்காம மேஷம் என்று பதிவிட்டுட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. மேஷராசிக்காரர்களுக்கு பொருளாதார ரீதியான மாற்றம் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு பொருளாதார பொருளாதார ரீதியாக பார்க்கும்போது மாற்றத்தை இந்த புத்தாண்டு கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. அதோடு நீங்கள் இத்தனை காலமாக கடுமையான கடனில் இருந்தீங்க அப்படின்னா முக்கியமான பொருளாதார ரீதியாக கடுமையான பாதிப்பை எதிர்கொண்டு வந்திருப்பீங்க. இனி உங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்காது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக ரிஷபம் ராசி. ரிஷபராசிக்காரர்களுக்கு எதையும் அவசரப்பட்டு செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பொறுமையாக இருப்பதே உங்களுக்கு பிரச்சனைகள் வராமல் காக்கும். கஷ்டங்களிலுடைய கடைசி கட்டத்தில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் பொறுமையாக கடைபிடிக்கிறது உங்களுக்கு மிகவும் நல்லது. கொஞ்சம் பொறுத்து கொள்ளணும். எந்த காரியமும் நடக்காமல் போகாது. கொஞ்சம் கஷ்டப்பட்டு முயன்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த காரியம் உங்களுக்கு நன்மையாகவே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக மிதுனம். மிதுன ராசிக்காரர்கள் எல்லா மாற்றமும் வரக்கூடிய இந்த வருடத்தில் கொஞ்சமும் அலட்சியமாக இருக்காதீங்க. எதையும் எதிர்பார்த்து நீங்கள் காத்திருக்க வேண்டாம். உங்களுடைய ஆரோக்கியம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஆண்டு மிகவும் சரியான ஆரோக்கியமாக இருக்கும். உடல் ரீதியாக இருந்த பிரச்சனை கூட உங்களுக்கு சரியாகும் என்றே சொல்லலாம் மிதுன ராசிக்காரர்களுக்கு. அடுத்ததாக கடகம். கடகம் ராசிக்காரர்களுக்கு ஒவ்வொரு முடிவையும் மிக கவனமாக வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அலுவலகத்தில் சில சமயங்களில் உங்களுக்கு அதீத ப்ரெஷர் வரலாம். அதனால் நீங்கள் தவறு கூட செய்யலாம். இதனை நீங்கள் தவிர்க்கிறது மிகவும் நல்லது. நீங்கள் எந்த ஒரு விஷயத்துலையும் பொறுப்பாக செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்லதொரு பலனையே பெற்றுக் கொடுக்கும். அடுத்ததாக வாகன விபத்துகள் ஏற்படுறதுக்கான சிறு சிறு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சிம்மம் ராசிக்காரர்களுக்கு சொல்கிறாங்க. நீங்கள் சிம்ம ராசிக்காரர்கள் அப்படின்னா நீண்ட தூர நெடும் பயணத்தை நீங்கள் இரவு நேரங்களில் தவிர்க்கிறது நல்லது. வாகனங்களில் போகும்போது ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் நீங்கள் கவனமாக பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் கடலில் நீரில் குளிக்கும்போது கவனமாக இருக்கிறது நல்லது. மற்றவர்களுடைய பிரச்சனைகளில் நீங்கள் தலையிடாமல் இருக்கிறதே உங்களுக்கு சிறப்பானது. சிலருக்கு நல்லது செய்கிறீங்க அப்படிங்கிற உதவி செய்கிறோம் அப்படிங்கிற பெயரில் நீங்கள் செஞ்சால் கூட அது உங்களுக்கு பிரச்சனையாகவே வந்து முடியக்கூடிய காலகட்டமாக இனி வரக்கூடிய காலகட்டம் இருக்குது. அதனால் நீங்கள் யாருக்கும் பெரிதாக எந்த ஒரு விஷயத்துலையும் தலையிடாமல் இருக்கிறதே நல்லது என்றே சொல்லலாம். அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்காரர்களுக்கு பணம் பொருளாதாரம் உயரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்க போகுதுங்க. சினிமாவில் வாய்ப்பு தேடி வர்ற கன்னிராசிக்காரர்களுக்கு கூட இந்த ஆண்டு சற்று சினிமா வாய்ப்புகள் கிடைக்கிறது கூட இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இதனால் உங்களுக்கு செல்வாக்கு உயரலாம். அதனால் இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கணும். பலரிடமும் ப நீங்கள் பிரபலமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்ததாக துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டில் உங்களுக்கு நல்லதை விட கெட்டதையே கொஞ்சம் அதிகமாக கொடுக்கலாம். காலச்சக்கரத்தில் இரண்டாவதாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் வீடான ரிஷபராசிக்கு போகிறாங்க. குரு இதற்கு முன் உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீட்டில் இருந்தார். குரு இப்போது எட்டாம் இடத்துல இருக்காரு. துலாம் ராசிநாதர் ராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே குரு பிரச்சனைகளை தரக்கூடியவராக தான் இருப்பார். ஆனால் தற்போது நீங்கள் எதையும் நினச்சி ரொம்பவே பயந்துக்க வேண்டாம். அது சீக்கிரத்திலேயே உங்களுக்கு எல்லாம் சரியாகும். அடுத்ததாக விருச்சகம். விருச்சகம் ராசிக்காரர்களுக்கு வியாபாரம் தொழிலில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கும். கேட்ட இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு கூட உண்டாகுங்க. இதோடு தலைவலி உள்ளிட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படலாம். இதுவரை இருந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி உங்களுக்கு நல்லதே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் தொடங்க போகுது. அதனால விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் ரொம்பவே நல்ல வருடமாக இருக்கு. நீங்க எதையும் போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாம், நன்மையாகவே நடக்கும் என்றே சொல்லலாம். அடுத்ததாக தனுசு. தனுசு ராசிக்காரர்களுக்கு நீங்கள் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். யாருக்கும் எந்த ஒரு வாக்குறுதியும் கொடுக்க வேண்டாம். உங்களுக்கே எதிராக அது வாக்குறுதி செல்லலாம். அதனால நீங்க யாருக்கும் எந்த வாக்குறுதியும் கொடுக்காம இருக்கிறதே மிகவும் நல்லது. இது மட்டும் இல்லாம கோபம் உங்களுக்கு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாங்க. வாயை கொடுத்து மாட்டிக்க வேண்டாம். எந்த ஒரு வம்பு சண்டைக்கும் நீங்க போக வேண்டாம். உங்களுக்கு ஒரு முறைக்கு இரண்டு முறை எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து பேசுறது தான் ரொம்பவே நல்லது. யார் மனதையும் நீங்கள் புண்படுத்தாமல் நடந்துக்கணும், யோசித்து முடிவெடுக்கணும் அப்படின்னு தனுசு ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே எச்சரிக்கையான ஒரு கணிப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக மகரம். மகரம் ராசிக்காரர்களுக்கு இந்த புதிய ஆண்டில் மகர ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு சில விஷயங்களை சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது உடல் ஆரோக்கியம் கெடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வாயை கொடுத்து நீங்கள் எந்த விஷயத்திலும் மாட்டிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சண்டைக்கு போக வேண்டாம். யார் மனதையும் புண்படுத்தாமல் இருக்கணும். எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னாலும் நல்லா யோசித்து மற்றவங்க கிட்ட ஆலோசனை செய்த பிறகு அதற்கான முடிவை எடுக்கிறது ரொம்பவே நல்லது. அதனால் மகரம் ராசிக்காரர்கள் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக கும்பம் ராசி. கும்பம் ராசிக்காரர்கள் அரசியலில் இருக்கிறவங்க கவனமாக இருக்கணும். உங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கும்பம் ராசிக்காரர்களுக்கு இருக்குது. ப்ரொமோஷனோடு கூடிய சம்பள உயர்வு கிடைக்கலாம். நீங்கள் தொடங்கும் தொழில் உங்களுக்கு வெற்றியையே பெற்றுக் கொடுக்கும். இத்தனை காலம் வேலையில தான் உங்களுக்கு பிரச்சனை நிலவியது அப்படின்னு சொல்லலாம். இனி அந்த பிரச்சனை உங்களுக்கு இருக்காது. அதனால் கும்பம் ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே ஒரு அமைதியான வருடமாகத்தான் இருக்க போகுது. எந்த விதமான பெரிய பிரச்சனைகளும் காணப்படாது.
அடுத்ததாக மீனம். மீனம் ராசிக்காரர்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. கேட்ட இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்கலாம். வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். அப்பாவுடன் இருந்த பிணக்கு உங்களுக்கு சரியாகும். குடும்பத்தில் இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கக்கூடியதற்கான வாய்ப்புகள் மீனம் ராசிக்காரர்களுக்கு இருக்கு. நீங்களும் எந்த ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதை பெரிதாக எடுத்துக்காம மற்றவங்க கிட்ட நீங்கள் நல்லபடியாக பழகுவது மிகவும் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு அமைதியை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் என்னென்ன இந்த புது வருடத்தில் மாற்றங்கள் இருக்க போகிறது அப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதா பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.